எடுத்துட்டேன், அப்படியே போறது. கேக் கேக். நீங்க பேசுனீங்கன்னா கேக்.
தர்மசாஸ்தா ஸ்ரீ புளியம்பட்டி நேரு நகர் தர்மசாஸ்தா திருக்கோவில்ல இன்னைக்கு மார்கழி முதல் சனிக்கிழமையில, மார்கழி முதல் சனிக்கிழமை படித்திறப்புக்கு நடந்திருக்கிற பக்தர் கூட்டத்தை பாருங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் இதே மாதிரி கூட்டம் நிரம்பி வழங்கிட்டு இருக்குது. வருஷத்துல ஒரு தடவை தான் இங்க திருக்கோயில் 18ஆம் படி திறக்கப்படுது. அதனால இந்த கூட்டம் வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்குது. பக்த கோடி அனைவருமே பார்த்து அமைதி காத்து இந்த மாதிரி பொண்ணு 18ஆம் படியில ஏறி ஸ்ரீ தர்மசாஸ்தாவோட அருளை பெறுமாறு நாங்களும் பணி என்பதை கேட்டுக்கிறோம். அமைதி காத்து வருமாறு கேட்டுக்கிறோம். பொறுமையோட இருக்கிறவங்களுக்கு தான் ஐயப்பன் மிகப்பெரிய வரத்தை கொடுப்பாருன்னு அந்த காலத்துல சாஸ்திர சம்பிரதாயம் இருக்குது. அதனால கால் கடந்து நின்று வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துக்காக ஐயப்பன் அருள் தெளிப்பாருன்னு அன்பர்களுக்கு வேண்டிக்கிறோம். சாமியே சரணமையப்பா.